அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ அவங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய அருளால் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட வாழ்க்கை அமைவதற்கான ஒரு பரிகாரம் குறித்து தான் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. எல்லாருமே வந்துட்டு அவசியமே இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நீங்கி எப்போதுமே கையில் வந்து தாராளமாக பணம் புரளும். எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதுக்கு உண்டான சேர்க்கைகள் எல்லாமே வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்று ஜனவரி மாதத்தின் இருபதாம் தேதி, தை மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் வந்து இருக்குது. இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை முடிஞ்சு முதல் முதல்ல அந்த முழு நிலவானது நமக்கு வந்துட்டு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஒரு நல்ல ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பிறைச்சந்திர தரிசனம் பார்க்குறோம் இல்லையா, இது வந்து சிவபெருமானையே நேரில் பார்த்ததற்குண்டான பலனை தருமா. ஏன்னா அவர் தானே தன்னுடைய சடாமுடியில் பிறைச்சந்திரனை வந்து சூடி இருக்கிறாரு. அப்போ அது பார்க்கும்போது அதை சிவபெருமான் சூடி இருக்கிறதையே நம்ம பார்த்த மாதிரி ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும், ஆயுள் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். அதே போல் வீட்டில் இந்த மளிகை சாமானத்துக்கு தானியத்துக்கு எதுக்குமே வந்துட்டு குறை ஏற்படக்கூடாது, தங்கம் வந்து சேரணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க எல்லாமே மாதந்தோறும் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு வந்துட்டு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இன்று மாலை ஒரு ஆறு நாற்பதுக்கு மேலே ஒரு ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் மேற்கு அடிவானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கீறல் மாதிரி இந்த பிறைச்சந்திரன் வந்து தெரியும். இதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ அதை நீங்கள் முன்வைங்க, கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த சிறப்பு ஒன்று இருக்குதா? அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு தை மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமையே இருக்குது. அதுவும் வளர்பிறை செவ்வாய் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனையும் சேர்ந்து தான் இந்த நாளை வந்து நமக்கு அற்புதமாக மாற்றி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு, அதே போல் சுக்கிரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அந்த ரெண்டு எண் சேர்க்கையுமே நமக்கு இந்த தமிழ் தேதியிலையும் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான முறையை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நூறு சதவீத பலன் நிச்சயம். இதை எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன, என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதை நீங்கள் மாலை அந்த பிறச்சந்திரனை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு, அதாவது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எப்போவுமே தெரியுங்க, நாங்கள் மாதம் மாதம் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இல்லைங்க நான் என்னதான் போய் நின்று பார்த்தாலும் எங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது, ஏன்னா சுற்றிலையும் அவ்வளோ மாடி வீடாக இருக்குது, ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அடுத்து இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் பெருசாக ரூல்ஸ் கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா மட்டும் நீங்கள் இதை செய்யக்கூடாது. மற்றபடி பீரியட்ஸில் இருந்தால் கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போ எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். அதே போல் ராகு காலம் யமகண்டம் தவிர்க்கணும்னு சொல்லிட்டேன் இல்லையா, அப்போ அது எப்போ வருதுன்னு பார்த்துடலாம். யமகண்டம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது, ராகு காலம் வந்து மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். நீங்கள் மாலை நேரத்தில் பிறைச்சந்திரனை பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த சமயத்துலையும் இதை நீங்கள் செய்யலாம். அதை பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காய் நல்ல ஒரு பணவசிய பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ரூபாய் சில்லறை காசு ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இதை ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. முருகப்பெருமானை மனதார வந்து நினச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த ஏலக்காயும் இந்த ஒரு ரூபாய் காசையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை ஆறு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா பணம் சேர உதவக்கூடிய முருகப்பெருமானுடைய மந்திரங்களில் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். நிறைய மந்திரங்கள் இருக்குது, இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதனால் இதை வந்துட்டு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஆறு முறை மட்டும் சொல்லுங்கள். நல்லா முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். அசைவம் சாப்பிட்டா மட்டும் நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம் அடுத்த பதிவில் வந்துட்டு கொடுக்குறேன். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இதுதான். இப்போ பார்த்திங்கன்னா ஏன் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுறோன்னா, பெரும்பாலும் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் அப்படிங்கிறது சக்தி வடிவங்களோடவும் வேல் வடிவத்தோடவும் தொடர்புடையதாக தான் வந்து இருக்கும். மேலும் நிதி வளர்ச்சி, அதாவது பணம் வந்துட்டு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு சீக்கிரமாக வந்துட்டு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா அகத்தியர் அருளியது. சரிங்களா? அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஆறு முறை வந்து சொல்லுங்கள். நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணுன்ட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் சொன்ன அந்த மந்திரங்களை இந்த ஏலக்காய் வந்து உட்கிரகிச்சுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஏலக்காய்க்கு ஆகர்ஷண சக்தி வந்து அதிகம் அப்படின்னுட்டு. அதனால் இதை உட்கிரகிச்சு வச்சுக்கோ. அதன் பிறகு இந்த ஏலக்காயும் ஒரு ரூபாயும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இந்த காசை செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் முழுக்க வச்சுருங்க. நாளைக்கு ஏதாவது செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏலக்காய் மட்டும் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே உங்களுடைய பர்ஸில் வந்து இருக்கட்டும். எப்படி இந்த பிறை நிலவானது இன்றைய நாளில் வளர்ச்சியை தொடங்கி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு முன்னேறிட்டே போகுதோ அதே மாதிரி நம்மளுடைய பொருளாதாரமும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டு போகும். அது எப்படி பௌர்ணமிங்கிற முழு நிலை அடையுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு ஒரு நிம்மதியான திருப்தியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் அப்படின்னே சொல்லலாம். அனைவரும் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.